Top cook dupe cook ஷோவில் அவஸ்தைப்படுற செஃப் வெங்கடேஷ் பட், அந்தர்பல்ட்டி அடித்த செஃப் தாமு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே போல தான் இப்போ விஜய் டிவி அண்ட் மீடியா மிஷனுக்கு இடையில ஏற்பட்ட பிரச்சனையால் சன் டிவி குளிர் காய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது பல வருடங்களாக விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா நிறைய புதுமையான ரியாலிட்டி ஷோ எல்லாமே வெற்றிகரமாக கொடுத்தது அப்படின்னா அது கண்டிப்பாக மீடியா மேஷன்ஸ் நிறுவனம் தான். இப்போது இவங்க Vijay TV and Media Masons ரெண்டு பேருக்கும் இடையில ஏற்பட்ட மனஸ்தாபத்தினால மீடியா மேஷன் பார்த்தீங்கன்னா நைஸாக சன் டிவி பக்கம் போயிட்டாங்க. ஆக்சுவலாக சன் டிவி அவங்கள நைஸாக இழுத்துக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில் மீடியா மேஷன் பார்த்தீங்கன்னா தான் புதுசாக எடுத்து வைக்கிற சேனலுக்கு வெற்றியை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா செஃப் வெங்கடேஷ் பட் கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணியிருக்கிறாங்க. அவருமே 20 வருஷத்துக்கும் மேலே இருந்த பழக்கத்தினால மீடியா மேஷனுக்கு நன்றி கடன் செலுத்துகிற விதமாக மீடியா மேஷன்ஸ் கூப்பிட்டதும் விஜய் டிவிலேருந்து சன் டிவிக்கு போகிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாரு. இவரை தொடர்ந்து செஃப் தாமு சார் என்ன சொன்னார் அப்படின்னா, வெங்கடேஷ் எங்கே இருக்கிறாரோ அங்கே தான் நானும் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாரு. அந்த வகையில் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு சன் டிவியால் பிரமாதமாக நிகழ்ச்சி ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியா பிளான் பண்ணிட்டாங்க. ஆனால் விஜய் டிவி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே பேரம் பேசியிருக்கிறாங்க. அதுக்கு செஃப் வெங்கடேஷ் பட் நன்றி கடனுக்காக நாங்கள் அவங்க பக்கம் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியா மீடியா மேஷனுக்கு சப்போர்ட் பண்ணி சன் டிவிக்கு போயிட்டாரு. ஆனால் தாமு சார் கிட்ட விஜய் டிவி பேசினதுக்கு அப்புறமா உடனே சன் டிவிக்கு வர்றதுக்கு மறுப்பு தெரிவித்து விஜய் டிவியில் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சிக்கே போயிட்டாரு. இதனால் எந்தவித சலிப்பும் ஏற்பட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே விஜய் டிவி பார்த்தீங்கன்னா புது புது யுக்திகளை ஃபாலோ பண்ணி குக்கு வித் கோமாளி ஷோவை ஒளிபரப்பு பண்ணுறாங்க. அதே மாதிரி சன் டிவியில் பார்த்தீங்கன்னா செஃப் வெங்கடேஷ் பட்டுக்கு ஜோடியாக தாமுவை தவிர வேற யார் வந்தாலுமே அது செட் ஆகாது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஒன் மேன் ஆர்மியாக செஃப் வெங்கடேஷ் பட்டே இந்த ஷோவை தொகுத்து வழங்கிட்டு வராரு. இதனால் போன வாரம் ஆரம்பித்த டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சியில் என்னதான் புது புது ட்ரிக்ஸ்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலும் செஃப் வெங்கடேஷ் பட் தனியாக என்டர்டெயின் பண்ணுறதுனால தொண்டை கட்டுற அளவுக்கு அவர் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா இவர் பண்ணுற என்டர்டெயின்மெண்ட் தவிர மற்ற கோமாளிகள் குக்ஸ் யாருமே பார்த்தீங்கன்னா பெருசாக மக்களை கவரலை அப்படின்னே சொல்லலாம். ஆனாலும் செஃப் வெங்கடேஷ் பட் விஜய் டிவியில் வாங்கின சம்பளத்தை விடவும் சன் டிவியில் ரொம்பவே கம்மியாக தான் சம்பளம் வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரியா ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு காரணம் விஜய் டிவியில் சனியன் ஞாயிறு அப்படிங்கிற மாதிரியா வாரத்துக்கு 2 எபிசோட்ஸ் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 20 எபிசோட்ஸ் வரைக்கும் போகிறதுனால அதுக்கான சம்பளம் அதிகமாக கிடைக்கும். ஆனால் சன் டிவியில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் நிகழ்ச்சி நடைபெறுது அப்படிங்கிறதுனால அதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. அண்ட் என்னதான் சம்பளத்தோட அடிப்படையில் செஃப் வெங்கடேஷ் பட் கம்மியாக வாங்கியிருந்தாலும் ஸ்பான்சர் மூலியமாக கிடைக்கிற லாபம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எக்கச்சக்கமாக தான் இருக்கும். இருந்தாலும் ரெண்டு துருவங்களாக இப்போது chef Venkatesh Bhat and Damu sir பிரிஞ்சதுனால ரெண்டு நிகழ்ச்சிகளுமே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு பெருசாக சுவாரஸ்யமாக இல்லை அப்படிங்கிற மாதிரியா தான் மக்கள் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் Vijay TV cook with Comali show பார்க்குறீங்களா, இல்லை Sun TV top cook dupe cook show பார்க்குறீங்களா, இல்லை ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஷோ நல்லா இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.